வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கி வந்து என் பொண்ணு வந்து டி நகர் மார்க்கெட்டில் போய் கறிகாய் வாங்கிட்டு வந்துச்சுங்க. காலை நேரத்தில் ஒன்றுமே ரொம்ப காய் இல்லையா. எங்கள் ஊர்லலாம் வந்து பரங்கிக்காய் பூசணிக்காய்லாம் ஒரு இன்ச்சுக்கு போட்டு பத்து ரூபா விற்பாங்க. இங்கே பாருங்கள், இருபது ரூபாய்க்கு நல்லா பெருசாகவே இருக்குது. பத்து ரூபா. பூசணிக்காயும் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குங்க பத்து ரூபாய்க்கு. வாழைக்காய்லாம் வந்து மூணு காய் இருபது ரூபாயா. எங்கள் ஊரில் ஒரு காயே பத்து ரூபா சொல்லுவாங்க. ஒரு ஒரு காய் கம்மியாக இருக்குது, ஒரு ஒரு காய் வந்து அதிகமாக இருக்குங்க. இங்கே இருக்கிறதுல எல்லாமே ரேட்டு அதிகம்தான். ரெண்டு முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய் பதினஞ்சு ரூபாயா. இந்த மாதிரி இந்த சவாரி கட்டை, சவாரி கட்டைன்னு சொல்லுவோம், மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். மரவள்ளி கிழங்கு வந்து எங்கள் ஊரில் கிலோ ஐம்பது ரூபா, இங்கே பத்து ரூபா கம்மியாக இருக்குது. வாழைப்பூலாம் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா எங்கள் ஊரில், இங்கே இருபது ரூபா. தேங்காயும் விலை ஜாஸ்தி தாங்க. எங்கள் ஊரில் பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும், இங்கே ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு காய், ஒரு காய் இருபத்தஞ்சி ரூபா. அதே போல் சேப்பங்கிழங்கு கால் கிலோ இருக்குங்க, இருபது ரூபாயா. பரவாயில்ல, அங்கேயும் அதே விலை தான். வெண்டைக்காய் அரை கிலோ இருபது ரூபா. அங்கே எங்கள் ஊரில் இன்னும் கூட அரை கிலோ நாற்பது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்க. பரவாயில்ல, அந்தந்த ஊரில் என்ன காய் விற்கிதோ அதை வாங்கி தாங்க சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை. ஒரு நேரம் கம்மியாக இருக்குது, ஒரு நேரம் கூட இருக்குது. இது பூசணியும் பரங்கியும் பெட்டருங்க. தக்காளி நேற்று தான் தெருவில் தள்ளு வண்டியில் ஐம்பது ரூபான்னு சொல்லிவிட்டு கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கினா, அதனால் தக்காளி வாங்கலை. இந்த காயெல்லாம் ஒரு இரநூறுவாக்குள்ளே தாங்க. பரவாயில்ல, ஏதோ ஒரு வாரம் ஓடிடுங்க இதை வச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.